விருதுநகர் தேசபந்து மைதானம் மற்றும் அரசு தலைமை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முன்பு நகர திமுக மற்றும் விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. நகர திமுக சார்பில் நகர்மன்ற தலைவர் ஆர் மாதவன், விளையாட்டு மேம்பாட்டு அணி அமைப்பாளர் ராஜகுரு தலைமையில் நகர செயலாளர் தனபாலன் முன்னிலையில் பொதுமக்களுக்கு மதிய உணவு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் திமுக நகர ஒன்றிய நிர்வாகிகள், நகர்மன்ற உறுப்பினர்களுடன் இருந்தனர்.
நீ ஐடியா கொடுத்தது போதும்னே, அவருக்கு தெரியுமே. ஆமாம், நீ ஐடியா கொடுத்து இங்கே எத்தனை நடந்துருக்கு அவங்களுக்கு தெரியாதாப்பா. புதுசாக வந்து ஐடியா கொடுத்தேன். ஆமாம்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஐயா ஐயா, ஊத்திரு. இங்க வாங்கய்யா, போங்க.